நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன ஆச்சு எனக்கு?
ஆண்டி, என்ன ஆண்டி நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான விஜய் சேதுபதி மாதிரி என்னாச்சுன்னு கேக்குறீங்க?
மா, நல்லா சிரிச்சு பேசிட்டே இருந்த, மூக்குல ரத்தம் வர மாதிரி இருந்துச்சு. நான் சொல்லிட்டு இருக்கும் போதே நீ மயங்கி விழுந்துட்ட. என்னம்மா இப்படி பயம் காட்டிட்ட?
ஆண்டி, டாக்டர் கொடுத்த மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றீங்களா?
ஒரு நாள் விடாம சாப்பிட்டுட்டு இருக்கேன் Karthik.
மச்சான், ஆண்டி மூக்குல ரத்தம் வர்றதுக்கு நான் தானே காரணம். ஆண்டி மன்னிச்சிருங்க ஆண்டி, இப்படி ஆகும் தெரிஞ்சிருந்தா நான் பாடியே இருக்க மாட்டேன். ஆண்டி, மூக்குல ரத்தம் வர்றதுலாம் ஒரு சப்ப மேட்ரு. இந்த இடத்துல சில்லு மூக்குன்னு ஒன்று இருக்கு. ஈஸியா ரத்தம் வர ஸ்பாட்னா அதான். பொக்குன்னு ஒன்று விட்டீங்கன்னா வைங்களேன், பொழுக்குன்னு ரத்தம் வந்துடும். எனக்கெல்லாம் நிறைய வாட்டி ரத்தம் ஊத்திருக்கு.
Vishnu, அதுவும் இதுவும் ஒன்னா?
ஆமா, இல்ல இல்ல, உங்களது ஏபி பாசிட்டிவ், எந்த ஓ நெகட்டிவ்.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? எந்த நேரத்துல என்ன பேசணும் தெரியாம காமெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஏண்டி அவனை திட்டுற?
ஆண்டி, Lakshmi இத ஒரு வயலின் வாசிக்கிற சோக காட்சியா ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறா. ஆனா அந்த அளவுக்குலாம் இது பெரிய சீனே கிடையாது ஆண்டி. இது ஒரு சப்ப scene. That's a problem aunty.
ஒண்ணும் இல்லாம தான் இதெல்லாம் வச்சிருக்காங்களா?
ஆண்டி, 4 பேர் நல்லா இருக்கணும் எதுவுமே தப்பு இல்லைன்னு நாயகன் படத்துல ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி 4 பேர் நல்லா இருக்கணும்னா இந்த குளுக்கோஸ் ஏத்துறதுலாம் தப்பே இல்லை ஆண்டி.
யார் அந்த 4 பேரு?
மச்சான், டாக்டர், நர்ஸ், வார்ட் பாய், அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் கட்டின ஓனரு.
போதும்டா, ஏற்கனவே மொக்க பாட்டை பாடிதான் நல்லா இருக்கிறவங்க முக்கில் ரத்தம் வர வச்சுட்ட. இப்போ மறுபடியும் ஆரம்பிக்காத.
ஏய், அது இல்ல Karthik, டாக்டர் சொல்ற அட்வைஸ விட Vishnu சொல்ற ஜோக்ஸ் தான் எனக்கு பயங்கர எனர்ஜியை கொடுக்கும்.
அப்படி போடுங்க ஆண்டி. ஆண்டி, இந்த ஹாஸ்பிட்டலே ஒரு மாதிரி ஃபேக் செட்டப் தான். எங்க பார்த்தாலும் ப்ளூ கலர் ஸ்கிரீனு, எப்ப பார்த்தாலும் ஒரு சைலண்ட் அட்மாஸ்பியரு. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நர்ஸ் வந்து கையை பிடிச்சி பல்ஸ் பார்க்கறது. இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கணும் கூட ஒரு பேஷண்ட் ஃபீல் வந்துடும் ஆண்டி.
கரெக்டா சொன்ன Vishnu.
மா, கொஞ்சம் சிரப் கொடுக்கட்டுமா?
சிரப்லாம் வேண்டாம், அந்த காஃபியை கொடு.
காஃபியா? நான் ஹார்லிக்ஸ் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆண்டி, நான் வளர குழந்தையா அவங்களுக்கு ஹார்லிக்ஸ் குத்து வளர்க்கறதுக்கு? நான் வாங்கிட்டு வந்த கும்பகோணம் ஃபில்டர் காஃபியை குடிங்க, சும்மா கும்முன்னு இருக்கும்.
ஆமா Vishnu, கரெக்டா சொன்ன. Lakshmi, அந்த காஃபி ஊத்தி கொடு.
மா, யாராவது ஹாஸ்பிடல்ல இருக்க பேஷண்ட்டுக்கு காஃபி வாங்கி கொடுப்பாங்களா?
யாரடி பேஷண்ட்? விட்டா நீ என்ன பர்மனண்டா பேஷண்ட் ஆக்கிடுவ போல இருக்க. நீ கொடு.
அது ஆண்டி, இந்த Vishnu டாக்டர் சொல்றேன், you are perfectly all right. You long live long long ago, so long ago nobody can say how long ago. You are going to putting my பேர குழந்தை on your shoulder, singing ஆரிரோ for them.
அதெல்லாம் சரி, எப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறது?
டாக்டர் நீங்க கண்ணு முழிச்சா கிளம்பலாம் சொல்லிட்டாரு. ஆனா நம்ம ரூம் போட்டெல்லாம் வேஸ்ட் ஆயிடும் ஆண்டி.
வேணா நீங்க 2-3 ஹவர்ஸ் தூக்கத்தை போடுங்க. நம்ம 24 ஹவர்ஸ் சேர்த்து தான் பில் பே பண்ணிருக்கோம். இந்த ஃபுட்பால் மேட்ச் சீரியல்லாம் இங்கேயே பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கிளம்பிடலாம்.
அப்படியே சொல்ற? சரி Vishnu.
ஆமா ஆண்டி, மத்தியானம் உனக்கு வாயில வைக்க முடியாத அளவுக்கு ஒரு சாம்பார் சாதம் தருவானுங்க. தப்பி தவறி கூட அதை எடுத்து சாப்பிட்றாதீங்க. மத்தியானம் பாண்டியாஸ்ல இருந்து ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கு அப்புன்னு எடுத்து குப்புன்னு அடிச்சுக்க வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாயிடும்.
Vishnu, நீ ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ட பேசிட்டு இருக்க.
Lakshmi, நீ சொல்ற கேன்சர் எல்லாம் நினைத்தாலே எனக்கும் வாழ்வே மாயம் படத்தோட முடிஞ்சு போச்சு. கரெக்டான சமயத்துல ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இந்த மாதிரி கேன்சர்லாம் ஒரு சப்ப மேட்டர் Lakshmi. அதுவும் இல்லாம இந்த நாட்டுக்கோழியில கேன்சர் அளிக்கிற விஷயம்லாம் இருக்கும்.
டேய், நீ என்னடா புது கதை சொல்ற?
ஏண்டா இந்த வாழைப்பழத்துல விட்டமின் இருக்குன்னு சொன்னப்போ மட்டும் நம்புறீங்க, நாட்டுக்கோழியில எவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொல்றேன் நம்ப மாட்டேங்கிறீங்க. என்ன நம்ப மாட்டியா?
டேய், பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்குடா, அதுக்குன்னு ஓவரா சுத்தாத.
Vishnu, இந்த வாரம் குமுதம் ஆனந்த விகடன் இருந்தா வாங்கிட்டு வரியா? ரொம்ப போர் அடிக்குது.
ஆண்டி, இப்பதான் நினைச்சா அதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க. பொதுவா ஹாஸ்பிட்டல்னா ஒரு பிளாஸ்க், 2 பெட்ஷீட், அப்புறம் ஹார்லிக்ஸ் பாட்டில், குளுக்கோஸ் பாக்கெட்டு, பழம், அது நறுக்கிற கத்தி, இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதை விட முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல போர் அடிக்காம இருக்க இந்த ஆனந்த விகடன், குமுதம் இதெல்லாம் கண்டிப்பா இருந்தே ஆகணும். இதெல்லாம் ஒரு பேசிக் ப்ராப்பர்ட்டி. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ம், பை பை மச்சான்.
Vishnu மட்டும் இல்லைன்னா நீங்கெல்லாம் என்ன காலி பண்ணிடுவீங்க.
பாத்தியா Karthik Vishnu புராணத்தை? மா, மூக்குல ரத்தம் வர்றது ஒன்னும் சாதாரண விஷயம் இல்ல. அவன் எதையுமே சீரியஸா எடுத்துக்க மாட்டான், அதனாலதான் காமெடி பண்ணிட்டு போறான்.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. நான் உன்னை நம்புறதை விட Vishnu வை நம்புறேன். நடக்குதோ இல்லையோ, நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி சரி, நான் போய் பணம் கட்டிட்டு வந்துடுறேன். Karthik, அம்மா கொஞ்சம் பாத்துக்கோ.
ஒன்னும் ஆகாத ஆண்டி, பயப்படாதீங்க, ஃப்ரீயா இருங்க.
Vishnu, என்னாச்சு?
இல்ல, கண்ணுல தூசி. நான் கடை போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் Karthik, இன்னும் காஃபி குடிக்கவே இல்லையா? ஆறிடுச்சு.
ம்.
சரி, சூடு பண்ணி தரவா?
வேணாம்.
புதுசா போட்டு தரவா?
வேணாம்.
வேற என்னதான் வேணும் இப்போ?
ம்.
அப்படின்னா
ஒரு உம்மா கொடு.
சின்ன பாப்பா இவரு, உம்மா கொடுக்கணுமா?
ம், குடுமா.
என்னாச்சு உனக்கு இன்னைக்கு?
ஒரு முத்தம் கேட்டா கூட ஓரா சீன் போடுற.
நைட்டு வச்ச முருங்கா குழம்பு இப்பதான் வேலை செய்யுதோ?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு இன்னைக்கு?
என்ன படிக்காத பிள்ளைங்க பரீட்சையில முழிக்கிற மாதிரி முழிக்கிற?
என்ன வேணும் உனக்கு?
முத்தம், கிஸ்ஸு, உம்மா.
கலாய்க்காத Karthik.
கலாய்க்கிறேனா? ரொமான்டிக்கா முத்தம் கேட்கிறேன், கலாய்க்கிறேன்னு சொல்ற?
என்ன திடீர்னு கேக்குற?
என்னமோ கடையில வாங்கி தர போற மாதிரி சொல்ற. இதுக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுக்கணுமா என்ன?
அப்படி இல்ல.
என்னமோ தெரில Raji, இன்னைக்கு உன் மேல ஒரே பாசமா லவ்வா வருது.
ஏன்?
லவ்னு சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
அது இல்ல.
புடி, கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு எல்லாமே போச்சு.
அப்படியெல்லாம் ஒன்றும் போல.
இல்ல இல்ல, உனக்கு எல்லாமே போச்சு. இப்போலாம் உனக்கு பால் பாக்கெட் வந்துச்சா, ரசத்தில் உப்பு போட்டோமா, மோட்டர் போட்டு தண்ணி ஏற்றணுமா, அயன் பண்ண துணியெல்லாம் திரும்ப வாங்கணுமா, இதெல்லாம் தான் உனக்கு முக்கியமாக போச்சு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதுக்கெல்லாம் வெள்ளைக்காரன் தான். 80 வயசானாலும் லவ் தான் ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்.
அப்ப வெள்ளைக்காரியவே கல்யாணம் பண்ணிக்கிறது.
என்ன பண்றது, என் தலையில கோயில் பெட்டிக்காரியை கட்டணும்னு எழுதிருக்கு. லண்டன், பிரான்ஸ் போலனாலும் அட்லீஸ்ட் ஒரு பாண்டிச்சேரி இல்லை கோவாவது போய் ஒரு வெள்ளைக்காரி பொண்ணை பிடிச்சிருக்கணும்.
எல்லாம் சரியாதான் இருக்கு புருஷா.
என்ன
ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்.
ஏய், அதை உனக்கு சொல்லிக்க, நான்லாம் ஆசையாக தான் இருக்கேன். நீ தான் மாவு அரைக்கிறதுலையும் வீட்டு வேலை செய்யறதுலையும் பிஸியாக இருக்க.
காலையில இட்லி இல்லைன்னா நீ தான் கோவப்படுவ.
ஏண்டி, சைக்கிள் கேப்பில் ஒரு உம்மா கொடுத்தா உனக்கு என்னடி பிரச்சனை
எனக்கு அப்படிலாம் வராது.
அப்படின்னா?
உனக்கெல்லாம் ஸ்விட்ச் போட்ட மாதிரி ரொமான்ஸ் வருது, எனக்கெல்லாம் அப்படி வராது.
ஓ, அப்புறம்?
கூட இருக்கணும், பேசணும், சிரிக்கணும், அப்பதான் இதெல்லாம் வரும். என்னமோ குடிக்க தண்ணி கேக்குற மாதிரி குடுங்கிற.
ஓ, மூடு கிரியேட் பண்ணுன்ற.
அப்படி இல்ல, இது வேற.
ஓகே, கிரியேட் பண்ணிட்டா போச்சு.
பனி விழும் இரவு, நனைந்தது நிலவு, இளங்குயில் இரண்டு இசைக்கின்ற பொழுது, பூ பூக்கும் ராப்போது, பூங்காற்றும் தூங்காது, வா வா வா.
ம்,
பனி விழும் இரவு.
நீ ஏன் மூஞ்சி எப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
முத்தம் கொடுக்கும்போது மூஞ்ச ஊத்து ஊத்து பார்த்தா சிரிப்பாக தான் வரும். கண்ணை மூடிக்கிட்டு இப்போ கொடு.
அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி
என்னது இது?
ரிங்டோன்.
அம்பிகையை கொண்டாடுவோம்,
அம்மா
பேசு.
அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை
இல்ல, எடுத்தா ரொம்ப நேரம் பேசுவாங்க.
அப்போ அதை கட் பண்ணு.
கொண்டாடுவோம்.
இப்ப நீ ஏன் கோவப்படுற? சரி சரி, கண்ணு மூடு.
ம்,
அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம்.
Karthik, Karthik, Karthik.
கையெடு.
ஏய், என்ன இப்போ ஓகே தானே?
அடி பாவி, அநியாயத்துக்கு நான்வெஜ்ஜா இருக்க. ஏ Raji.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன எல்லாரும் பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்கீங்க? சொன்னா நானும் சிரிப்பேன்ல. என்ன ஜிஜி, பசங்க என்ன மாதிரி நடிச்சு காட்டிட்டு இருந்தாங்களா?
That's Tata. எப்படி கண்டுபிடிச்சார் பாருங்க.
என்ன மேடம் இப்படி எங்களை மாட்டி விட்டீங்க?
டாடா ஆபீஸ்ல தான் சீரியஸ், மத்தபடி குட் சென்ஸ் ஆஃப் ஹியூமர்.
தெரியும் மேடம், எங்க ஆபீஸ்ல டேவிட்னு ஒரு HR இருக்காரு. அவரும் சாரும் பேசிக்கிற சீன் எல்லாமே காமெடி தான்.
அவனெல்லாம் அப்படிதான் டீல் பண்ணி ஆகணும். சீரியஸா டீல் பண்ணா நமக்கு தான் தேவையில்லாம ஹார்ட் அட்டாக் வரும்.
சார், நீங்க எல்கே டெக்னாலஜில ஜாயின் பண்ண போறதா பேசிக்கிறாங்க.
நான்சென்ஸ். யார் சொன்னது அப்படி?
இல்ல சார், ஆபீஸ் முழுக்க அப்படி ஒரு புரளி போயிட்டு இருக்கு.
நோ நோ நோ, அவங்க நேரா நெட்டக்கோட காம்படிட்டர்ஸ். அங்க போய் சேர்றது எத்திக்கலா இருக்காது.
அப்ப நீங்க சேரலையா சார்?
ஆஃபர் வந்துச்சு, I said no.
Sir, போன வாரம் எக்கனாமிக் டைம்ஸ்ல நெட்டெக்ல இருந்து நீங்க வேலையை ரிசைன் பண்ணதை பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு.
பார்த்தேன்.
சார், நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க ஃபியூச்சர் பிளான் என்ன சார்?
ஒரு சின்ன விஷயம் என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இன்னும் அதை பத்தி நான் ஜிஜி கிட்ட கூட பேசல. ஜிஜி, எனக்கு வந்து ஆஃபர் பத்தியெல்லாம் உனக்கு நல்லா தெரியும். இதுல நான் எதை செலக்ட் பண்ணணும்னு உனக்கு தோணுது?
இப்போ எதுக்கு என்கிட்ட ஜோசியம் கேக்குறீங்க?
சொல்லுமா, உங்க கெஸ்ஸிங் கரெக்டானு பார்க்கலாம்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
சொல்லட்டுமா?
ப்ளீஸ்.
எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்த ஆஃபரை எதுவுமே எடுக்க போறதில்ல. Am I right?
Fantastic, you are absolutely right. எனக்கு வந்த எந்த ஆஃபரையுமே நான் எடுத்துக்க போறதில்ல தான். அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன்?
என்ன டாடா, ஜோக் பண்றீங்களா? இத கெஸ் பண்ணவ அத கெஸ் பண்ண மாட்டேனா?
மேடம் நீங்க சொல்லுங்க madam.
I think Dada is going to start his own company. என்ன டாடா, கரெக்ட் தானே?
அப்படியா சார்?
ஜிஜி ஒரு பெரிய விஷனரி. சாதாரணமா யாரை பத்தியும் எதை பத்தியும் ஒப்பீனியன்லாம் சொல்ல மாட்டா. ஆனா ஒரு விஷயம் சொன்னா அது அவ்வளோ கரெக்டா இருக்கும்.
சார், அப்ப நிஜமாவே நீங்க கம்பெனி ஆரம்பிக்க போறீங்களா?
எஸ், அந்த ஐடியா தான் கொஞ்ச நாளா என் மனசுல ஓடிட்டு இருக்கு. நிறைய கிளைண்ட்ஸ் நான் இந்த வேலையை விட்டுட்டேன்னு கேள்விப்பட்டதுலேருந்து என்னை கம்பெனி ஆரம்பிக்க சொல்லிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் அதே தான் சொல்றாங்க. எனக்கும் ஓகேன்னு தான் தோணுது.
சார், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் மார்க்கெட்ல உங்களுக்கு இருக்க பேருக்கும் நெட்டக்க விட ஒரு பெரிய கம்பெனில நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். அப்புறம் ஏன் சார் தனி கம்பெனியை பத்தி யோசிக்கிறீங்க?
எந்த கம்பெனியா இருந்தாலும் பேர் தான் வேற வேறையா இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனியோட எக்ஸ்பெக்டேஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கு. பெருசா யாருக்கும் எந்த வேல்யூவும் இருக்கிற மாதிரி தெரியல.
நம்ம பிரின்சிபல்ஸ் பற்றி யோசிக்கிறோம், அவங்க அவங்க போட்ட பிரின்சிபல்ஸை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. கம்பெனியோட நமக்கு ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்குது. நம்ம ரொம்ப உண்மையாக அந்த கம்பெனியோட ஒரு உறவையும் பந்தத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு ஒரு எம்ப்ளாயிங்கிற லெவலை தாண்டி வேலை செய்கிறோம். ஆனால் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்மளை யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் தூக்கி தூரம் போட்டுறாங்க. நெட்டெக்லேருந்து என்னை போன்னு சொன்னப்போது தான் நம்ம எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நம்ம நினச்ச ஒரு விஷயத்த, நம்ம டீமுக்கு நம்ம ப்ராமிஸ் பண்ண ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இன்னொருத்தரோட கையை எதிர்பார்க்க வேண்டியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஒரு விஷயம் clear, country head, project manager, team leader, இப்படி நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெறும் எம்ப்ளாயி தான். உன்னை எந்த நிமிஷமும் போன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் பணம் போட்டவங்ககிட்ட இருக்கு. திறமை, உழைப்பு, அர்ப்பணிப்பு எல்லாமே நம்மளோடது. ஆனால் பணம் போட்ட ஒரே ஒருத்தன் மட்டும் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கான். அது கொஞ்சம் சரியானதாக படலை. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். இவ்வளோ நாள் யாரோ ஒருத்தருக்காக வேலை பார்த்தாச்சு. கொஞ்ச நாள் ஆண்டர்பிரனராக இருந்து அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கலாம் தோணுது. என்ன ஜிஜி, நீ என்ன நினைக்கிற?
I will always support you Dada. நீங்க பண்ற விஷயம் தப்பா இருக்காது, அது தோத்தும் போவாது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இதை பாருங்க, பொதுவாக நான் இந்த மாதிரி விஷயங்களை யாரோடையும் ஷேர் பண்ணிக்கிறதே கிடையாது. ஒரு பாஸ் அண்ட் அசோசியேட்ஸுங்கிற ரிலேஷன்ஷிப்பை தாண்டி நமக்குள்ள ஒரு சின்ன கனெக்ட் இப்போ உருவாயிருக்கு. அதனால தான் நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். என் கூட வேலை பார்த்த யாரோடையுமே ஆஃபீஸை தாண்டி எனக்கு ரிலேஷன்ஷிப் இருந்ததே இல்லை. உங்கள் கூட சின்னதாக அது உண்டாயிருக்கு. அதுக்கு காரணம் உங்களுடைய மெச்சூரான அணுகுமுறையாக இருக்கலாம், பாஸுங்கிற மரியாதையை தாண்டி நீங்கள் என் மேலே காட்டின ஒரு அஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை என்னை விடாமல் துரத்தி நீங்களே அந்த உரிமையை எடுத்துருக்கலாம். அதனால தான் உங்களோட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் கார்த்திக்கும் எப்போ சார் வந்து ஜாயின் பண்றது?
சார் நாங்களும் தான் சார்.
எஸ் சார், எப்போன்னு சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம்.
இந்த ஐடியா வெறும் ப்ளூ பிரிண்ட் லெவலில் தான் இருக்குது. It will take some more time.
Sir, நீங்கள் எப்போ கம்பெனி ஆரம்பித்தாலும் அடுத்த நிமிஷமே நாங்கள் அங்கே இருப்போம் சார்.
சார், நான் வேணா வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீங்க ஆரம்பிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணட்டா?
No no no. ஒருவேளை நான் கம்பெனி ஆரம்பிக்க போகிறதோ அதில் நீங்கள் வேலை செய்ய போகிறதோ முடிவாக இருந்தால் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் நல்ல ஸ்ட்ரகிள் இருக்கும். கம்பெனி ஸ்டெபிலைஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தை கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அதனால் நீங்கள் எல்லாரும் இப்போத்துலேருந்தே பணத்தை சேர்த்து வைங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் வேலையில் இருங்க. That's all.
All the best sir.
Thank you.
All the best sir.
Thank you.
All the best sir.
Thank you Vishnu.
All the best sir.
Thanks Karthik.
Ma'am, நீங்க சார்க்கு விஷ் பண்ணவே இல்லை.
All the best mister Viswanathan.
Thank you ma'am.
மச்சான், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
வேற என்ன பண்றது, எனக்கு தான் எந்த வேலையும் தராம டம்மியா வச்சிருக்கானுங்களே.
டேய், இதுக்கு நீ ஃபீல் பண்ண கூடாதுடா, சந்தோஷம் தான் படணும். இங்க பாரு, இந்த ஆபீஸ்ல 400 பேர் வேலை செய்யறாங்க. இந்த 400 பேர்ல ஒருத்தன் வேலை செய்யலனா கூட அவனை Susan வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஆனா உன்னை மட்டும் வேலையும் செய்ய விடாம வீட்டுக்கு அனுப்பாம வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அவங்க இன்னும் உன்னை லவ் பண்றாங்கன்னு அர்த்தம்.
டேய் மூடுற.
நானே வெறுப்பில் இருக்கேன், அசிங்கமாக எதனா திட்டுற போகிறேன்.
மச்சான், எந்த ஐடி ஆபீஸ்லாவது வேலை செய்யாம சம்பளம் தருவாங்களா? அவன் வேலை செஞ்சாலே சம்பளம் தராத இந்த காலத்துல வேலையே செய்யாம சம்பளம் வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம் மச்சான். உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கலையேன்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு மச்சான். மச்சான், உண்மையிலே நீ இப்ப எப்படி இருக்கேன்னு தெரியுமா? பாய்ஸ் பட செந்தில் மாதிரி நீ பாய் விரிச்சு படுத்திருந்தாலும் உன்னை தேடி பாலும் பழமும் கரெக்ட் டைம்க்கு வருதுடா.
டேய், நான் வேலை இல்லாமல் இருக்கேன்னு குத்தி காட்டுறியா?
குத்தி காட்டல மச்சான், சுட்டி காட்டுறேன். மச்சான் என்னடா முறைக்கிற? உண்மையிலே நான் தான்டா இதை செய்யணும். என்ன இந்த ஆபீஸ்ல எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா? தம்மடி கூட வெளில விட மாட்டேங்கிறாங்கடா. இந்த காஃபி ஏரியா போக கூடாது, போன்ல பேசக்கூடாதுன்னு ஒரே ரூல்ஸா போட்டு சாவடிக்கிறாங்க மச்சான். மச்சான் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றா. பாஸ்மா சூசன்ட்ட சொல்லி என்னையும் இந்த பெஞ்சில் உட்கார வைடா.
டேய், வேலை இல்லாமல் ஒருத்தனை பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்கன்னா அவனை ஒரு மாசத்துலயே 2 மாசத்துலயே வேலை விட்டு அனுப்ப போறாங்கன்னு அர்த்தம்.
என்னடா சொல்ற?
என்ன என்னடா சொல்ற? வேலையே செய்யாம சம்பளம் மட்டும் வாங்கிக்கலாம்னு நினச்சியா?
ஓஹோ, இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சூழ்ச்சி இருக்கா?
சூழ்ச்சி பண்ணவனே உன் பின்னாடி வரான் பாரு.
மச்சான் செம்ம டைமிங்டா. ஆமா, சகுனி எதுக்கு இந்த பக்கம் வருதுன்னே தெரியலையே.
வேற எதுக்கு, உன்னை சீட்ல காணோம், ஏதாவது ஃபிகரோட மொக்க போறியான்னு பார்க்கறதுக்கா இருக்கும்.
Bad timing but good joke. மாம்சா ஓடிலாம்.
ஹலோ, ஒரு நிமிஷம். என்ன நண்பர்கள் மாநாடா? நான் நினைச்சேன் நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பீங்கன்னு.
மச்சான் நான் கூட சொல்ல டேவிட் சாருக்கு மோப்ப சக்தி ஜாஸ்தின்னு. சார் எப்படி சார் நாங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிருங்க?
என்ன Vishnu, என்ன நாய்ங்கிறியா?
ச்சே என்ன சார் உங்களை போய் அப்படி சொல்லுவேனா? நான் ரொம்ப நன்றி உள்ள சார்.
வேண்டாம் Vishnu, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. Karthi, உன்னை Susan கேபினுக்கு வர சொன்னாங்க, வா.
ஆ மச்சான், எனக்கு வேலை வந்துருச்சு, நான் எகிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம்,
என்ன சார் Susan கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க, அவங்கள ஆளை காணோம்.
ஏன் அவங்க கூப்பிட்டா தான் வருவீங்களா?
இல்லை சார், நீங்கள் தான் சொன்னீங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னு.
ஆமா கூப்பிட்டாங்க. நீ ஆடியோ செஞ்சு வர வரைக்கும் உனக்காக அவங்க காத்துட்டு இருப்பாங்களா? அவங்க மீட்டிங் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே, நான் அப்புறம் வரேன்.
இருப்பா.
அவங்க ஒன்றும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக கூப்பிடல, ஒரு வேலையை ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க.
என்ன வேலை?
நம்ம கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு புதுசாக இந்த ப்ரொஜெக்டர் வாங்கியிருக்கோம். அதை நீ தான் பொறுப்பாக ஆளுகளை வச்சு இன்ஸ்டால் பண்ணி தரணும்.
நான் எதுக்கு இந்த மாதிரி வேலைலாம் செய்யணும்? அதுக்கு தான் டெக்னிக்கல் டீம், ஐஐடி டீம்லாம் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட சொன்னால் செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
Karthi, நான் ஒரு ஹெச்ஆர். நீ ஆஃப்டால் ஒரு பெஞ்ச் லெவலில் இருக்கிற ஒரு சாதாரண எம்ப்ளாய். என்கிட்ட எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா? நீ கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, புரியுதா? யார் யாருக்கு என்னென்ன ஒர்க்கு கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்ற வேலையை மட்டும் செஞ்சு ஒரு ஓரமா இருந்தீன்னா அது உனக்கு நல்லது. ஓவரா பேசுன நீ ஒரே அடியா வீட்டுக்கு போக வேண்டியதான். இதை பார், இது ரொம்ப காஸ்ட்லியான ப்ரொஜெக்டர். ஆஸ்திரேலியாவிலிருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இதை இன்ஸ்டால் பண்ற வரைக்கும் இது உன்னோட பொறுப்பு. நாளைக்கே கான்ஃபரன்ஸ் ஹாலில் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீ ரிப்போர்ட் பண்ணு.
Okay sir.
இந்தா. இது ஸ்டோர் ரூம் கீ. ப்ரொஜெக்டரை பத்திரமா உள்ள வச்சு லாக் பண்ணி கீயை உன் பொறுப்புல வச்சுக்கோ. இதோடைய விலை 6 லட்ச ரூபாப்பா. கவனக்குறைவா இருந்துட்டு கடைசியில குழந்தை மாதிரி காணங்கீனு காரணம் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா?
ம்.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு சைன் போர்டு.
சைன்லாம் எதுக்கு?
பத்தியா, இப்பதானே சொன்னேன் கேள்வி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. கையெழுத்து வாங்காம எதை நம்பி நான் உங்ககிட்ட இதை கொடுக்கறது? அப்புறம் நான் கொடுக்கலன்னு சொன்னாலும் சொல்லுவேல. இந்தா கையெழுத்து போட்டு எடுத்துட்டு போ.